ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவை பார்க்குற நமது maars media நேயர்கள் உள்பட நமது சேனலை விரும்பி ரசித்து பார்த்து கொண்டிருக்கும் உலக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த ஆங்கில புத்தாண்டில் எல்லா நலமும் வளமும் கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பலன்கள். இந்த ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கும்போது பஞ்சமி திதி, மகம் நட்சத்திரம், சிம்ம ராசி, தனுர் லக்னம், பிரீத்தி நாமயோகம், கௌளவ கரணம். இதில் இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறது. இந்த ஆங்கில புத்தாண்டோட வருட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில் குரு பகவான் இருக்கார், சிம்ம ராசியில் சந்திர பகவான், கன்னி ராசியில் கேது, விருச்சிக ராசியில் புதன் மற்றும் சுக்கிரன், தனுசு ராசியில் சூரியன் மற்றும் செவ்வாய், கும்பராசியில் சனி ஆட்சி பலத்தோடு, மீன ராசியில் ராகு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பலன்கள் அப்படின்னு சொல்ல வரும்போதே முக்கியமாக நான்கு கிரகங்களோட பெயர்ச்சிகள் மற்றும் சுழற்சிகளை வச்சு தான் கணக்கிடுறது வழக்கம். ஏன்னா மற்ற கிரகங்கள்லாம் மாதத்தில் சஞ்சாரம் பண்ணுவாங்க, தினம்தோறும் வர்றது சந்திர பகவான் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் மாறின்னு இருப்பார். அந்த வகையில் முக்கியமான நாலு கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு, மங்களகரமான குரு, அடுத்தது சனீஸ்வர பகவான், அதுக்கப்புறம் ராகு மற்றும் கேது சாயா கிரகங்கள். இதோட சஞ்சாரங்களை வச்சு தான் சொல்கிறோம். அந்த வகையில் இந்த குரு பகவான் மங்களக்காரகன், சுபகாரகன். இந்த கிரகம் வந்து முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மேஷராசியில் பயணம் மேற்கொள்கிறார். அதே சமயம் தனது ஐந்தாம் பார்வையாக சிம்ம ராசியையும், ஏழாம் பார்வையாக துலாம் ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக தனுசு ராசியையும் பார்க்கிறார். அடுத்தபடியாக ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அவர் வந்து மேஷராசியை விட்டு விலகி ரிஷபராசிக்கு வந்துடுறார். ரிஷபராசியில் வந்துட்டு தனது ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியையும் பார்க்கிறார். அடுத்தபடியாக இந்த குரு பகவான் பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வக்ரகதி அடைகிறார். வருடம் முழுவதும் வக்ர நிலையிலே இருக்கார். அதாவது பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து. அது உங்களுக்கு தனியாக ஒரு பலன் நாங்கள் சொல்கிறோம். அடுத்தபடியாக இந்த ராகு பகவான் மீன ராசியில் குரு பகவானின் காரகத்துவத்தை பெற்று மீனராசிலேயே வருடம் முழுவதும் சஞ்சாரம் பண்றார். அதேமாதிரி கேது பகவான் கன்னிராசியில் புதனின் காரகத்துவத்தை பெற்று கன்னிராசியிலேயே வருடம் முழுவதும் சஞ்சாரம் செய்கிறார். அடுத்தது முக்கியமான ஒரு கிரகம் சனீஸ்வர பகவான். இந்த சனி கிரகம் வருடம் முழுவதும் கும்பராசியிலேயே சஞ்சாரம் பண்றார். இடையில பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இந்த சனீஸ்வர பகவான் வக்ர ஆரம்பம். அதுக்கப்புறம் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதுக்கப்புறம் நேர்கோட்டிலேயே கும்பராசிலேயே பயணம் செய்கிறார் வருஷம் முழுவதும். இந்த நாலு கிரகங்களோட சுழற்சிகள் பயிற்சிகளை வச்சு தான் வருட பலன் கணிக்கிறோம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணி நமது maars media சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். நிறைய பதிவுகளை உங்களுக்கு விதவிதமாக போடுவோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கும்பராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ராசி பலனை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னா, நன்மை, அதே சமயம் கொஞ்சம் பிரச்சனைகள் எல்லாமே மாறி மாறி இருந்தது. ஆனால் இந்த இடத்துல என்ன சொல்லணும் அப்படின்னா, உங்களுக்கு முதல்ல ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும். என்ன அப்படின்னா தைரியம். சந்தோஷம் வந்தாலும் அதை தைரியமாக ஏற்றுக்கிறீங்க, ஒரு பிரச்சனை வந்தாலும் தைரியமாக எதிர்கொள்கிறீங்க. அதுதான். ஏன்னா கும்பராசிக்காரர்கள் சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு ராஜா ஸ்தானத்தில் இருக்கணும்னு நினைக்கிறவங்க. நாங்கள்லாம் நம்மளாம் நாங்கள் ராஜா அப்படிங்கிற மாதிரி ராஜா எதுக்குமே கவலைப்பட மாட்டாங்க. அந்த வகையில் ஏன்னா கோபுர கலசம் அப்படின்னு பார்த்திங்கன்னா கும்பம் தான் வசதி. அதேமாரி ஒவ்வொரு பூஜை ஹோமம் இதெல்லாம் பாருங்கள், கும்பம் வச்சு தான் பூஜை பண்ணுறது. ஏன்னா கும்பத்தில் தான் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு அந்த கும்பத்தை பற்றி ஒரு அற்புதமான ஒரு பதிவை நான் தனியாக போடுறேன். ஏன்னா கும்பம்ங்கிறது சாதாரணமாக இது கிடையாது. அதுக்கு ஏன் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு எல்லாரு எல்லாத்துக்குமே ஒரு இது இருக்குது, விஷயம் இருக்குது. அந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன். அந்த வகையில் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படி இப்படி வந்திருக்கு. சமாளிச்சிட்டிங்க, உருட்டிட்டீங்க, புரட்டிட்டீங்க, ரைட், அதை விட்டுருங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிஞ்சு போச்சு. இன்னுமே முடிஞ்சதை பற்றி என்ன, இன்னுமே வருங்காலம் வசந்த காலமா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்கணும். அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு நன்மைகளை ஓரளவுக்கு கொடுக்கக்கூடிய விஷயம் இருக்குது அப்படின்னாலும் சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ இரண்டு பதினொன்று கூடிய அதிபதி உங்களுக்கு இந்த தனவாக்கு குடும்பஸ்தான அதிபதியும் இவர் தான், லாபாதிபதியும் அப்படி தான். இந்த குரு பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட மூன்றாம் இடத்துல இருக்கார். மூன்றாம் இடம்ங்கிறது சுமாரான இதுதான், அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா உடன்பிறப்புகளின் மூலம் சில குழப்பங்கள் சில சிரமங்கள் இருந்தாலும் ஓரளவுக்கு அனுசரணையான ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஆனால் இந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஒரு முன்னேற்றமே கிடைக்கல. அவங்க எதையோ ஒன்று பேச ஏதோ ஒன்று மாட்டிக்கிற மாதிரி இருக்குது. அதனாலே அவங்களுக்கு உயர்வுகள் வரலை, ஏதோ போயிட்டுருக்கு. அதேமாதிரி அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் எதிர்பார்க்கிற ஒரு உயர்வுகள், இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கல. இன்னும் அவங்களும் போராடிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ஓரளவுக்கு அனுகூலம் கிடைக்கிறதான்னு பார்க்கலாம். சரி, அந்த வகையில் இந்த குரு பகவான் வருட ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா மூன்றாம் இடத்துல இருக்கார். இருந்தாலும் குரு பகவானோட பார்வை அப்படிங்கும்போது சூப்பர். என்னென்னா ஐந்தாம் பார்வையாக உங்களோட களத்திரஸ்தானத்தை பார்க்குறார்.
ஐந்தாம் பார்வை ஏழாம் இடத்துல விழுறதுனால நண்பர்களின் மூலம் உங்களுக்கு சில நன்மைகள் கிடைக்கும். நண்பர்களுக்காக நீங்கள் சில உதவிகளை செய்வீர்கள். அதனால் அவங்க பிரதி உபகாரமாக நிறையா செய்வாங்க. அதேமாதிரி கணவன் மனைவிக்கிடையே என்னதான் அபிப்பிராய பேதங்கள் இருந்தாலும் குடும்ப ஒற்றுமை அருமையாக இருக்கும். நீங்கள் விட்டு கொடுத்து போயிடுவீங்க, இல்லைன்னா அவங்க விட்டு கொடுத்து போயிடுவாங்க. அதனாலே குடும்பம் ரொம்ப அற்புதமாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம் எல்லாம். அதேமாரி சுபகாரிய நிகழ்ச்சிகள் சிறிய அளவில் தடை தாமதங்களை சந்தித்தாலும் சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நிறைவேறும். நீங்கள் இந்த விருந்து கேளிக்கைகள்லாம் கலந்துக்கிட்டு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். ஏழாம் பார்வையாக உங்களோட பாக்கியஸ்தானத்தில் விழுது, அற்புதம். தந்தையாரின் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மருத்துவ செலவுகள் அவருக்கு இருந்தால் குறைய ஆரம்பிக்கும். அதேமாதிரி பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வையாக உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்குறார். அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரத்துலேயும் சரி, உத்தியோகத்துலேயும் சரி உங்களுக்கு உயர்வுகள் அருமையாக கிடைக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களோட லாபங்கள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கண்டிப்பாக வந்து சேரும். அதேமாதிரி குடும்பத்துலேயும் கொஞ்சம் சந்தோஷம் இருக்கத்தாங்க இருக்கும். இந்த ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து குரு பகவான் எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்துக்கு வரப்போகிறார். நாலாம் இடமும் சுபார்தான் அப்படின்னாலும் உறவுகள் பலப்படக்கூடிய நேரம். உறவுகள் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அதேமாதிரி இந்த பெண்களுக்கெல்லாம் திருமணம் ஆயிடுச்சு, குழந்தை பாக்கியம் இல்லைங்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக தாய்மை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதே சமயம் திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாகும். வெளியூர் அல்லது வெளிநாடு போயிட்டு படிக்கணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் தாராளமாக இந்த நேரத்தை உபயோகப்படுத்திக்கலாம். அதேமாரி இடமாற்றம், வீடை மாற்றணும் வீடை மாற்றணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அதுவும் இந்த சென்னையில் இருக்கிறவங்களுக்கு இப்போ போன வருஷம் அந்த புயல் வந்து ரொம்ப பாடாப்படுத்திருச்சு. அதனால் கீழ் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் ஃபஸ்ட் ஃப்ளோர் இல்லை செகண்ட் ஃப்ளோர் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள்லாம் அவங்களுக்கு நிறைய உண்டாயிருக்கு. அவங்கெல்லாம் எதிர்பார்த்த இடமாற்றம் இப்போ கிடைக்கும். கண்டிப்பாக அவங்க முயற்சி செய்யலாம். அதுக்குண்டான இடமாற்றம் அவங்களுக்கு அருமையாக கிடைக்குங்க. எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக நிறைவேறும். முக்கியமாக ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி உறவுகள் பலப்படக்கூடிய நேரம். தாய் தாய் வழி உறவுகள்லாம் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. வெளியூர் பயணம், இந்த வெளிநாட்டு பயணம்லாம் திட்டமிட்டபடி அருமையாக நிறைவேறும். இந்த பார்வைங்கும்போது குரு பகவானோட ஐந்தாம் பார்வை உங்களோட அஷ்டமராசியில் விழுறது, ஏழாம் பார்வை உங்கள் ஜீவன ஸ்தானத்தில் விழுறது, ஒன்பதாம் பார்வை உங்களோட விரயஸ்தானத்தில் விழுது. அதனால் தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்யும் எண்ணம் சிலருக்கு உண்டாகும். அதை பெருசாக கொஞ்சம் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இருக்குங்க. ஏன்னா செலவுகள் சில பேருக்கு எதிர்பாராத சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நடைபெறும். அதனால தான் அந்த குழந்தைகளுக்கு திருமண யோகம் கைகூடும். இல்லைனாக்கா குழந்தை பாக்கியம் ஏங்கி கொண்டிருக்கிறவர்கள் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அதனாலேயே கொஞ்சம் செலவு செலவுகள்லாம் வரும். இந்த மாதிரி குழந்தைகளோட கல்வி செலவுக்காக சில செலவுகளை செய்வீர்கள். சில பேருக்கு வீடு மனையை அபிவிருத்தி செய்யணும், அதாவது மராமத்து செஞ்சு கொஞ்சம் பெருசாக பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த நேரத்தை உபயோகப்படுத்திக்கலாம். செலவுகள் ஒரு புறம் இருந்தாலும் சந்தோஷமான செலவுகளாகத்தான் அமையும். அடுத்தபடியாக ஒரு பார்வை ஜீவனஸ்தானத்தில் விழுறதுனால உத்தியோகத்தில் உங்களுக்கு என்னதான் நெருக்கடிகள் இருந்தாலும் சிறப்பாக செய்து வெற்றி அடைவீர்கள். அடுத்தபடியாக உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும்.
ராகு பகவான் சாயா கிரகமான யோகக்காரகன் போகக்காரகன் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடமாகிய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவானின் காரகத்துவத்தையும், அதே சமயம் ஞானக்காரகன் கேது பகவான் உங்களோட அஷ்டமஸ்தானத்தில் புத பகவானின் காரகத்துவத்தையும் பெற்று சஞ்சரிக்கிறார். அதனால் நீங்கள் குடும்பத்தில் சில குழப்பங்களுக்கு ஆளாவீர்கள். சில நேரங்களில் சில குழப்பங்கள் வந்து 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 தான் நீங்கும். சில நேரங்களில் பிரச்சனைகள் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். சில நேரங்களில் சந்தோஷம் அதிகமாக இருக்கும். இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு என்னென்னா ஆன்மீக விஷயங்கள். ஆன்மீக விஷயங்களில் நீங்கள் நாட்டம் கொண்டீர்கள் அப்படின்னாலே இந்த குழப்பங்கள்லாம் குறைய ஆரம்பிக்கிறோம். அதே மாதிரி உத்தியோகத்தில் மேலதிகாரிகளை கொஞ்சம் அனுசரித்து போகிறது தான் நல்லது. அந்த மாதிரி அனுசரித்து போகிறதுனாலே உங்களுக்கு உயர்வுகள் அவங்க மூலமாகவே கிடைக்கும். தொழில் வியாபாரத்துலேயும் கூடுமானவரை வாடிக்கையாளர்களை முதல்ல கவர் பண்ணணும். அடுத்தபடியாக கூட்டாளிகளையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். அந்த மாதிரிலாம் போனீங்கனாலே தொழில் வியாபாரமும் நல்லபடியாக நடக்கும். தொழில் வியாபாரத்தை கொஞ்சம் பெருசு பண்ணி அழகாக கொண்டு போவீங்க, கவலைப்பட வேண்டாம். இதில் என்ன ஒன்றுன்னா இந்த ராகு பகவான் கேது பகவான் இந்த மாதிரி இருக்கிறதுனால நீங்கள் பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கணும், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும், தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும். முக்கியமாக ஒன்று சொல்ல போகணுன்னா வாகன பயணத்தில் கவனமாக இருக்கணும். அதாவது நமக்கு தான் வண்டி ஓட்ட தெரியும் அப்படின்னு சொல்லி வேகமாக போகிறது அதெல்லாம் கூடாது. இந்த இடத்துல வேகம் கூடாது, விவேகம் மட்டும்தான் வேணும். கரெக்டாக வேகத்தை விடுத்து விவேகத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். சரியா? இந்த மாதிரி வாகன பயணத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போகிறோம். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தாலே போகிறோம். அதேமாரி இந்த ராசிநாதனும் விரையாதிபதியுமான சனீஸ்வர பகவான், உங்களோட ராசிநாதனும் அவர் தான், விரையாதிபதியும் அவர் தான். அவர் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்ம ராசியிலே இருக்கார். ராசிநாதன் ஜென்ம ராசியிலே இருந்தால் குழப்பம்தான் அப்படின்னு சொல்கிறது வழக்கம். ஆனால் இந்த ராசிநாதன் உங்களுக்கு யாருன்னா சனீஸ்வர பகவான். இந்த சனீஸ்வர பகவான் ஜென்ம ராசியில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். என்ன அப்படின்னா உங்களுக்கு இந்த ஒன்று நாலு ஏழு பத்து இடத்துல சனீஸ்வர பகவான் இருந்தாக்க ஒரு எந்த கிரகம் இருந்தாலுமே பஞ்சமகா புருஷ யோகம்னு சொல்கிறது. இந்த கேந்திரஸ்தானத்தில் இருந்தால் இந்த கேந்திரஸ்தானமாகிய ஒன்று நாலு ஏழு பத்தில் இருந்ததுன்னா இந்த சனீஸ்வர பகவானுக்கு சசயோகம் கொடுப்பார்னு சொல்லுவாங்க. ஆக இந்த சசயோகம் உங்களுக்கு கிடைக்கிறது. அதாவது இந்த நாலு பேருக்கு சசயோகத்தில் உங்களுக்கு ஒன்று, அதனால் நீங்களும் அதில் வரீங்க. அதாவது ரிஷபராசி, அதே சமயம் சிம்ம ராசி, விருச்சிக ராசி, நீங்கள் இந்த நாலு பேரும் தான் இந்த சசயோகம் பெற்ற ராசிகள். அதனால் உங்களுக்கு சில குழப்பங்கள் இருந்தாலும் சில நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் கவலைப்பட வேண்டாம். முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா ஜென்ம ராசியில் இருக்கிறதுனால கொஞ்சம் மனசில் குழப்பம் இருக்கும், ஒரு பதற்றம் இருக்கும், எடுத்த காரியங்கள் கொஞ்சம் இதாக இருக்கும், மனசில் ஒரு அமைதியின்மை, தூக்கமின்மை எல்லாமே இருக்கும். ஏன்னா உழைச்சிக்கிட்டே இருக்கிறதுனால சில பேருக்கு பார்த்திங்கன்னா நேரங்காலம் தவறாமல் இருக்கும். வேலையே பார்த்திங்கன்னா வே காலையில் வேலையே இருக்காது, நைட்டு தான் வேலை இருக்கும். நைட்டு நீங்கள் தூக்கத்தை கெடுத்து தான் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி அந்த ஒர்க்கை பண்ணிக்கலான்னு நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மற்றபடி இந்த ஜென்மராசியில் சனீஸ்வர பகவான் இருந்தாலும் உங்களுக்கு சில நன்மைகளை கொடுப்பார். அப்படின்னாலும் சில பேருக்கு எதிர்பாராத வீடு மாற்றம், நாடு மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் வியாபார மாற்றம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இடமாற்றம் இனிமையாக கிடைக்கும். சரியா? விரையாதிபதி சில செலவுகளை வைப்பார். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தாலே மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு குறையும். சரியா? முக்கியமாக அதை தான் நான் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கோ. கவனமாக இருந்தாலே மருத்துவ செலவுகளுக்கு உங்களுக்கு வழியே இருக்காது. ஆக இந்த சசயோகம் உங்களுக்கு சனீஸ்வர பகவானால் கண்டிப்பாக கிடைக்கும். அதெல்லாம் நீங்கள் உபயோகப்படுத்திக்கோங்க. கவனமாக இருந்தீங்கனாலே உங்களுக்கு எல்லா வித சிறப்புகளும் ஆட்டோமேட்டிக்காக தேடி வரும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா நிறைய நீங்கள் பண்ணியாகணும். ஏன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கொஞ்சம் இந்த கிரகங்கள்லாம் கொஞ்சம் உங்களுக்கு அப்படி இப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாத கிரகங்கள் தான் கை கொடுக்க போகிறது. அதனால் இந்த வருட கிரகங்களை பரிகாரம் பண்ணணும், திருப்திப்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக புத்துக்கோயில் போயிட்டு வந்தீங்கன்னு அப்படின்னாலே இந்த ராகு கேதுக்கு பிரீத்தி, அம்பாள் தரிசனம் ஆனந்தமாக இருக்கும். அதே சமயம் எம்பெருமான் விநாயக பெருமானை கேது பகவானுக்காகவும் துர்க்கை அம்மனை ராகு பகவானுக்காகவும் தினந்தோறும் நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. கண்டிப்பாக இந்த ராகு கேது பகவான் உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுப்பார். அதே சமயம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க சனி பகவான் குரு பகவான் ரெண்டு பேருமே திருப்திப்படுத்தணும். நவகிரகங்களில் உள்ள குரு பகவானை வியாழக்கிழமைகளிலும் சனீஸ்வர பகவானை சனிக்கிழமைகளிலும் நீங்கள் வந்து கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஒம்பது நவகிரக சுற்று சுற்றிட்டு அந்த முடிஞ்சால் ஒரு அர்ச்சனை பண்ணுங்கோ, முடியல அப்படின்னா ஒரு நெய் தீபம் ஏற்றுங்கோ, அதுவும் முடியலையா மானசார தியானம் பண்ணுங்கோ. குரு பகவானை நேராகவும் சனீஸ்வர பகவானை சாய்வாகவும் நின்று வழிபாடு பண்ணணும். அதனால் இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நன்மைகள் நடைபெறும் ஆண்டாக உங்களுக்கு இருக்கும். அதே சமயம் பரிகாரமாக இன்னும் என்ன ஒன்று பண்ணணும் அப்படின்னா மாதந்தோறும் வரக்கூடிய உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் வந்து கால பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கோ. ஏன்னா இந்த மகரம் கும்பம் ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கனாலே சனீஸ்வர பகவான் தான் ஆட்சி. அதனால இந்த சனீஸ்வர பகவானை திருப்திப்படுத்தினாலே சகல விதங்களிலும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். ஏன்னா சனீஸ்வர பகவான் ஆயுள்காரகன், ஆயுளை தீர்மானம் பண்ணுறவரே சனீஸ்வர பகவான் தான். இந்த சனீஸ்வர பகவானை பிரித்தி காலபைரவரை வழிபாடு பண்ணுறது, ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுறது. இந்த காலபைரவருக்கு நீங்கள் வந்து உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு மிளகு தீபம் ஏற்றி ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்கோ. உங்கள் பேர் நட்சத்திரம் இதெல்லாம் சொல்லிவிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்கோ. இந்த கும்பராசியை சேர்ந்தவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவிட்டம் மூன்று நான்கு ஆகிய பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று ஆகிய பாதங்கள் இந்த கும்பராசியை சேர்ந்தவர்கள். இவங்க வந்து அவங்கவுங்க ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு மாதந்தோறும் வரும். நான் அந்த தினப்பலனில் சொல்லிகிட்ருக்கேன், அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். அந்த டயத்தில் நீங்கள் போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்கோ. சில பேர் கேட்கலாம், காலையில் வருது சுவாமி, இப்போ சதயம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, சதயம் வந்து காலையில் ஒரு மணி வரைக்கும் தான் இருக்குது, பிற்பகல் ஒரு மணி வரைக்கும் தான் இருக்குது, அதுக்கப்புறம் பூரட்டாதி வந்துடுதே சுவாமி, நாங்கள் வந்து சதயத்தை எடுத்துக்கிறதா பூரட்டாதி எடுத்துக்கிறதா அப்படின்னு. கண்டிப்பாக காலையில் என்ன இருக்கோ அதுதான். அதனால் சதயத்தை தான் நீங்கள் எடுத்துக்கணும். கிரக மாற்றம் இருக்கே தவிர நம்மளோட மாற்றம் எதுவுமே கிடையாது. அதனால் ராசியில் தான் இருக்கிறதுனால நீங்கள் சதயம் அப்படின்னா சதயத்தை தான் எடுத்துக்கணும். நீங்கள் ஜென் நம்மளோட தினப்பலன்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதான் இந்த மாதந்தோறும் வரக்கூடிய உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் போயிட்டு இந்த காலபைரவருக்கு மிளகு தீபமேற்றி ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த பரிகாரம் பண்ணுறதுனால இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வளமை கொழிக்கும் முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அருமையான ஆண்டாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.